வாங்க.
பதக்குது.
ஆமா.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தார் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தவழும் நிலவாம் தங்கரதோ, தாரகை பதித்த மணிமகுடோ, குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் தன்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோவில், அவனே என்றும் என் தெய்வம்.
மனமே என் கோவில், அவனை என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆஹா, லா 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 லா. ஓ, லா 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 லா.
ஐயா இங்க வாங்கய்யா. ஆ ஆ ரெடி.
ஆவி கன்றுகள் ஆடும், அமர்ந்திட குயில் பாடும்.
ஆவின் கன்றுகள் ஓடும், அமர்ந்தெங்கும் குயில் பாடும். ஆவின் கன்றுகள் ஓடும், அமர்ந்தெங்கும் குயில் பாடும். ஆற்றல் நிறைந்த
ஆற்றல் நிறைந்த அன்பு,
ஆற்றல் நிறைந்த அப்பர் போற்றிடும் திருநாடு. ஆற்றல் நிறைந்த அப்பர் போற்றிடும் திருநாடு. மூவேந்தர் ஆண்டு வந்த முத்தமிழ் நாடு.
மூவேந்தர் ஆண்டு வந்த முத்தமிழ் நாடு.
முழங்கும் காவேரி செங்கல் விளங்கும் பொன்மேடு. மூவேந்தர் ஆண்டு வந்த முத்தமிழ் நாடு. கவிமலர் சோலைகளும் காவிய சாலைகளும்,
கவிமலர் சோலைகளும் காவிய சாலைகளும்,
கவிமலர் சோலைகளும் காவிய சாலைகளும், கருத்தில் இருக்கும் இசை தொனிக்க மாலைகளும், புவிகள் நேரில் வந்தாலும் புலமையின் கைகளும்.
ஆ, ஆ, ஆ,
புவியில் பேரின்பம் தரும் புலமையில் வேலைகளும் புலமையை கண்ட வேலை புலமையை கண்ட வேலை புலமையை கண்ட வேலை பலமை வரும் தென்னாடு புலமையை கண்ட வேலை பலமை வரும் தென்னாடு பூமிந்த ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு
மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ்நாடு.
பூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு. புனித தலைவர்கள் தலைமை மனிதர் புரியத பண்புகள் நிறைந்த பூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு. புகழாக தக்க பரிவாரம் கெட்டி மகிழ்வான தங்க மனை கூட கிடைத்தடும் பூவேந்தர் ஆண்டு வந்த முத்தமிழ் நாடு. சித்தி பத்தி வெத்தேலனத்து கூட்டம் கேதரும் இருதக மூவேந்தர் ஆண்டு வந்த முத்தமிழ் நாடு. புகழாக தக்க பரிவாரம் கெட்டி மகிழ்வான தங்க மனையுடனே நிகழ்கால நித்த துணைதானே கெட்டிடே தோறும் தக்க துணையுடனே கருத்த மகத்திடும் வகுத்த இலக்கிய வடிப்பு நிறைந்த வடித்த மகத்திடும் வகுத்த இலக்கிய வடிப்பு நிறைந்த வடித்த மகத்திடும் வகுத்த இலக்கிய வடிப்பு நிறைந்த மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு. முழங்கும் காவேரி விளங்கும் பொம்மேடு மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு முத்தமிழ் நாடு. முருகா முத்துக்குமரா கந்தா குகா சண்முகா சரவணா, உன்னையே தஞ்சமடையின இருக்கும் என்னையும் என் நாட்டு மக்களையும் நீயே கூர்ந்து காப்பாற்றி அருள்புரிய வேண்டும் முருகா. எங்கே இருந்தால் எந்த நிலையில் இருந்தாலும் அழைத்தவுடன் ஓடி ஓடி வரக்கூடிய இந்த முருகனுக்காக, அந்த குமரனுக்காக அனைத்தினமும் முருகனை நாமத்தை உச்சரித்து அவருக்காகவே காத்துக் கொண்டிருக்கும் நிலையே தமிழ் கடவுள் தமிழ் கண்ட தனிப்பட்ட சிறப்பு. செந்தமிழ் நாடனம் போதில்லை இன்ப தேன் வந்த பாயுது காதல் என்று சொல்கிறேங்க. தமிழை பேச பேச எப்படி சுவை கொடுக்கிறதோ அதுபோல முருகப்பெருமான் நாமத்தை மனதால் நினைத்தாலே முக்தி பெறும் என்ற காரணத்தினால் அழைக்க வேண்டிய முருகனை செய்ய வேண்டிய சிறப்பான ஒரு காவலை யாமிருக்க பயமே என்று சொல்கிறேங்க. எப்படி அழைத்தால் வருவார் முருக கடவுள், எப்படி அழைத்தாலும் வருவார் என்ற காரணத்தை அழைக்கலாமா முருகப்பெருமானை? முருகனுக்கு ஒரு நாள் முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனில் வைபவ பெருநாள்.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வன் வைபவ பெருநாள்.
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள்,
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள்,
நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள்.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்,
அந்த முதல்வனில் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் ஒரு நாள். முருகா
அந்த வண்ண கதிர்வேல் ஒரு நாள்.
வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் ஒரு நாள். செந்தூர் முருகனின் திருநாள்,
செந்தில் முருகனின் திருநாள்,
அவன் சேவடி வணங்கிடும் ஒரு நாள். வள்ளி குமரனில் மனநாள்,
வள்ளி குமரனின் மனநாள்.
நல்ல வாழ்த்துரை வீசிடும் புது நாள்.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்,
அந்த முதல்வனில் வைபவ பெருநாள். சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தன வழங்கிடும் ஒரு நாள். அரோகரா. சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தன வழங்கிடும் ஒரு நாள். செந்தூர் முருகனின் திருநாள்,
செந்தூர் முருகனின் திருநாள்,
அவன் சேவடி வணங்கிடும் ஒரு நாள். வள்ளி குமரனில் மனநாள்,
வள்ளி குமரனின் மனநாள்.
வாழ்த்துரை வீசிடும் புது நாள்.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்,
அந்த முதல்வனில் வைபவ பெருநாள்.
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள்.
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். அந்த கார்த்திகை திருநாள் ஒரு நாள், அந்த கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நிலத்தை ஆளுகின்ற நம்பிராஜனுக்கும் நங்கை மகுடிக்கு வளர்ப்பு மகளாக பிறந்து சீரோடு சிறப்போடு வாழ்ந்த ஒரு வேலையிலே உலகாலம் வந்து ஆதிபராசக்தி வணங்கி ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரம் செய்ய போகும் காரியம் என்ன காரியம்?
நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், அது நன்மையில் வைத்தே முடியணும். நினைப்பதெல்லாம் நல்லதாக இருந்தால் நடப்பது அத்தனையுமே நன்மையாக நடக்கும் என்ற பெரியவங்க சொல்கிறேங்க. அவளின்றி ஒரு ஒன்றும் அசையாது. எதை கொடுக்கணும்னு நினைக்கிறாளோ எந்த மனிதனாலையும் தடுக்க முடியாது, எதை தடுக்க வேண்டும் நினைக்கிறாளோ எந்த மனிதனாலையும் கொடுக்கவே முடியாது என்று சொல்கிறேங்க. நாட்டுக்கே தலைவன் என்னுடைய தந்தை நம்பிராஜன் தலைவனா இருக்கிற அவர் எங்கிட்ட ஒரு பெரிய பொறுப்பை போட்டு கொடுத்திருக்கிறார். என்ன பொறுப்பு அது?
என்ன?
காவல் என்ற பொறுப்பு, தலைமை பதவி.
ஆ,
எதற்கு காவல், எதற்கு தலைமை அப்படின்னா, காவல் பலவிதமா இருக்கு. நாட்டை காப்பது ஒரு விதம், ஊரை காப்பது ஒரு விதம், வீட்டை காப்பது ஒரு விதம். இதற்கெல்லாம் அப்புறப்படுது காட்டுக்கு சென்று கருதனை சந்தன வைத்து இரண்டு தினங்களுக்கு சிறப்பான முறையில் காவல் செய்து தந்தைக்கு நல்ல பேர் எடுக்கணும். முடிந்தால் நல்ல பேர் எடுக்க வேண்டும், முடியவில்லை என்றால்
உள்ள பேரை வச்சுக்கிட்டு.
உள்ள பேரை காப்பாத்திட்டு மரியாதையா இருந்துக்கணும்.
ஆம்,
அதுதான் காலச்சந்தது. பேர் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனா அந்த பேரை தக்க வச்சுக்கிறது பல விதத்துல போராட வேண்டியதா இருக்கும். போராட்டங்கள் நடுவே என்னுடைய வாழ்க்கையில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இந்த இடத்தில் முருகன் பெருமையை சொல்லணும்னா ஒரு நாள் போதாது, ஒரு வாரம் போதாது, ஒரு மாதம் போதாது, ஒரு ஆண்டு காலங்கள் போதவே போதாது. இருந்த போதும் அப்பா சொன்ன மாதிரி காவலுக்கு போன ஒரு சின்ன சந்தேகம் பட்டிக்கிறவளே
சொல்லுங்க.
ரொம்ப கோபமா சொல்ற மாதிரி இருக்கு, சொல்லுங்க அது.
இல்ல இல்ல இல்ல, உற்சாகமா கேக்குறேன். என்ன?
ஆஹா சரி. இப்ப ஏழு பேர் ஆண் பிள்ளைகள் இருக்காங்க.
ஆ, ஆமா.
ஏழு பேருக்கு கொடுக்க முடியாத ஒரு பதவியை, ஒரு பெருமையை ஒரு பெண்ணாகப்பட்ட எங்கிட்ட அப்பா கொடுத்துருக்காருன்னா அப்ப ஆண்களுக்கு காவல் பக்கம் தெரியுமா இல்ல தெரியாதா?
ஆ, ஆண்களுக்கு காவல் பார்க்க தெரியுமா?
அதுதான் கேட்கிறேன் உங்கள்ட்ட நான் கேட்கிறேன், திருப்பி என்கிட்ட நீங்க கேட்கறீங்க.
ஆண்களை விட நீங்க ரொம்ப தைரியசாலின்ட்டு
அப்ப ஆண்களுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்றீங்களா?
அவங்களோட உங்களுக்கு கூட.
ஓ, இப்ப நீங்க சொன்னது சரியான விஷயம். நான் ஒரு ஆணாகப்பட்ட உடல் அளவில் பலசாலி, ஆனா ஒரு பெண்ணாகப்பட்ட மனதளவில் பலசாலி.
ஆ, தெரியல.
மனது வெல்லுமா, உடல் வெல்லுமா?
மனசு மனசு தான் வெல்லும்.
அதுதான் எப்போ எதை எங்கே செலுத்த வேண்டும்ங்கிற தன்மை தெரிஞ்சுக்கணும். அப்படி தன்மை தெரிஞ்சாதான் வாழ்க்கையில சிறப்பு சேர்க்க முடியும்.
ஆமா,
எல்லா இடத்துலயும் எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் கொடுத்துட முடியுமா?
கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியுமா?
கொடுக்க மாட்டா.
அதுதான் பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொன்னாங்க. பசித்திருனா அறிவு பசியோட இருக்கணும், தனித்திருனா தனக்கென்ற தனிப்பட்ட இடத்தை எப்போதுமே பிடிச்சு வச்சுக்கணும், விழித்திருனா எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கும், விழிப்புத்தன்மையோட இருக்கணும். பசித்திருப்பா, தனித்திருத்தா, விழித்திருவி.
பி
முதல் எழுத்து எடுத்தா என்ன வருது?
பத்து பி
பதவி. பதவி வரும்பொழுது பணிவு ரொம்ப முக்கியம். பணிவு மட்டும் இருந்தா போதுமா? அதோட கொஞ்சம் துணிவு ரொம்ப முக்கியம்.
துணிவு ரொம்ப.
அதனால பணிவு துணிவு இருக்கிறதால தான் தலைமை பொறுப்பை கொடுத்து காட்டுக்கு போய் காவலை பார்த்து அப்பாவுக்கு நல்ல பேர் எடுப்பாங்கிற நம்பிக்கையோட அப்பா என்கிட்ட கொடுத்துருக்காரு.
ஆ, கண்டிப்பா.
இல்லைன்னா வேற யார்கிட்டயாவது கொடுத்துருக்கலாம்ல. ஏன் என்னன்னு பேசிருக்காரு? சிறப்பு என்பது சேர்க்க வேண்டும்.
நல்லா
பெத்தவங்களுக்கு செய்கிற தொண்டு தெய்வத்திற்கு செய்யும் தொண்டுன்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது முடிந்தால் அப்பாவுக்கு நல்ல பேரோட போகணும். பிள்ளை பெற்றாலும் இப்படி ஒரு பிள்ளையை பெறணும் அப்படின்னு பெரியவங்க எல்லாரும் சொல்லணும். பிள்ளை பெற்றாலும் பெத்தாரு தருதலை மாதிரி அப்படின்னு மற்றவர் நம்மை பார்த்து சொல்லாத அளவுக்கு நீங்க என்ன சிரிக்கிறத பார்த்தா நம்ம அவரை சொல்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க.
சொல்லணும்.
அப்புறம் அவரை போய் அப்படி சொல்ல முடியுமாங்க?
கருதர் புள்ளையா?
ஏனே கருதல் பண்ணிக்கிட்டு இருக்க?
இது வேறயா? சரிதான். ஏன்னா பனி நேரம் இல்ல, பனியில வாய் இருக்குதோ இல்லையோ, காது கேட்குதோ கேட்கலையோ, அது வேற எனக்கு தெரியல.
வாயை இழுக்கு.
சரி, கடந்து போது உள்ளதை வைத்து நல்லது செய்யணும் அப்படிங்கிற காரணத்தினாலே என்னுடைய அந்த முருகப்பெருமானை வணங்கியது போல அவருடைய தாயாராகப்பட்டவர் ஆத்தா அகிலாண்டவல்லி பிரம்மாண்ட நாயகி அபிராமி அழைக்கலாமா?
நல்லா.
ம், நல்லா. மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோ கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோ கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோ கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நீ இருக்கும் கோயிலிலே நேர்த்திலே வந்து நெஞ்சமதி ஒன்பதமே தஞ்சமென கொண்டு, நீ இருக்கும் கோயிலிலே நேர்த்திலே வந்து நெஞ்சமதி ஒன்பதமே தஞ்சமென கொண்டு, கோரோனம் யாவும் தந்திடுவாய் என்று
கோடமானம் யாவும் தந்திடுவாய் என்று
கூடுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் எங்கு, கூடுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் எங்கு.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, எங்கள் மாரியம்மா.
மாரியம்மா.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. வருமார்ந்தோம் வாழ்விலெல்லாம் பலமும் பெருகுதா,
பெருமாதம் வாழ்விட வளம் பெருகுதா.
வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் நிறைந்ததா, உன்னை போற்றுகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் அம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா மாரியம்மா. வருவார் வருவார் என்று வழி மீது வழி வைத்து காத்துக் கொண்டிருந்தாலும் எப்போ வருவார், எப்படி வருவார், வர வேண்டிய நேரத்துக்கு சரியாக வருவார் என்ற நம்பிக்கையோட காத்துக் கொண்டிருக்கும் நான் காத்திருப்பது என்பது கூட சுகமான ஒன்று. ஏனென்றால் சீதை கூட காத்திருந்த ராமனுக்காக, சந்தபதி காத்திருந்த ஹரிச்சந்திரனுக்காக, சாவித்திரி காத்திருந்த சத்தியவானுக்காக, ஆனால் அந்த வள்ளி காத்திருப்பது யாருக்காக?
யாருக்காக?
உம் முருகன், சண்முகன், சரவணன், குகன், சுப்பிரமணியன், கந்தன், கடம்பன், கார்த்திகை. எத்தனை பேர் உண்டவருக்கு? இத்தனை பேருக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா? ஆண்டியாக நின்றால் வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடிய அந்த முருக கடவுள் மட்டுமே.
இங்கு வள்ளியாய் நடிக்கும் அபிராமி அவர்களுக்கு ஊரார்கள் சார்பாக பொன்னாடை மலர் மாலை அணிக்கப்படுகிறது. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எங்களுக்கு மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்கள் கிராமத்தில் அத்தனை பேர்களுக்கு எங்களுடைய சார்பாகவும் எங்கள் கலைஞர் சார்பாகவும் நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். பிரபு, மாலை போடணும் எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருக்கு. அப்படியே அபிராமி அபிராமி.
சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கழுத்துல இருக்கலாமா?
அஞ்சு நிமிஷம்
கழுத்துல இருக்கட்டுமே, அப்படியே இருக்கட்டுமே என்று ஒன்றும் பிரச்சனை.
இருக்கலாம். ஆ நல்லா இருக்கே.
ஏன்னா மாலை கொண்டாந்து அவங்க போடும்போது நம்ம ஊருக்கு வந்ததுக்கு பெருமையை சேர்க்கணும்னு மாலையை போடுறாங்க.
ஆ
அப்படியே அந்த மாலையை கட்டி இதில் மாட்டிட்டு நம்ம படுக்க போயிட்டோம்னா பெருமைக்குரியதா இல்லை?
எவ்வளோ சிரம்?
நீங்கள் எப்படி? ஆ இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்கள்லாம் ஒரு பத்து நிமிஷம் போட்டுருவோம். ஆமாம், இதான் நாங்கள் வச்சுருக்கோம்.
நீங்கள் உட்காந்துருக்க விடிய விடிய அப்படியே தான் உட்காந்துருக்க போறீங்க. நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வந்து நிற்போம், அதுக்கப்புறம் மற்றவர் வருவாங்க. நீங்கள் கைட்டிருங்க,
இல்லை பொருத்தமா இருக்கு.
கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாதிரி இருக்கு நீங்கள் போட்டுருக்கிறது, கைட்டிருங்க.
நீ நீங்களும் மாலை போட நானும் மாலை போட்டிருக்கேன்.
ஆ வேணாம், வேற மாதிரி நினச்சிப்பாங்க. நீங்கள் வைங்க, வள்ளி திருமண நாடகம் வேற மாதிரி போயிட போகுது. சரி பாருங்க, மாலையில பலவிதமான சிறப்புகள் இருக்கு. இப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் கழுத்துல மாலை போட்டிருந்தோம்னா அதுக்கு பேர் என்ன பேரு?
என்ன பேரு?
என்ன பேரு? பாராட்டு மாலை. பாராட்டு, பெருமைப்படுத்தக்கூடியது. அது ஒரு பத்து நிமிஷம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழுத்துல இருந்துச்சுன்னா அது என்ன மாலை?
மணவர்.
விசேஷங்களுக்கு, கல்யாணம் காட்சி, காது குத்து, இப்படி போடுறது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழுத்துல இருக்கலாம். ஒரு நாள் முழுக்க இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பேரு?
ம்
சூது சங்கு. அது வேண்டாம். அதில் இந்த பாராட்டுக்குரிய இந்த மாலையை கொடுத்ததால ரொம்ப சந்தோஷம். வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம், நன்றி. அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் கழுத்துல இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா.
அவங்களுக்காக இருந்த போதிலும் இந்த இடத்துல முருகனை பெருமை சொல்லணும் அப்படின்னா, இப்ப அப்பா சொன்ன மாதிரி பாருங்க, அப்பா காட்டுக்கு போய் காவலை பாருங்கன்னு சொல்லிட்டாரு.
ஆ ம்
என்ன மட்டும் ஒத்தையில போக சொன்னாரு? ஒரு மரம் தோப்பாகுமா, ஒரு கை தென்னல் ஓசை இழுமா?
அதான்
நான் மட்டும் ஒரு மேல போய் என்ன பண்றது? ஒத்தையில போக முடியுமா?
உங்க அப்பா லூசா?
ஏன் ஏ நாட்டுக்கே தலைவப்பா எங்கப்பா எங்கப்பா லூசாலு கேக்குற?
ஏங்க ஆம்பளை பிள்ளை அத்தனை பேர் இருக்கையில கட்டி கொடுக்குற போற வயசுல பொம்பளை பிள்ளைய உங்களை போயிட்டு காட்டுக்குள்ள விட்டா அவர் லூசு தானே?
ஏன் ஆ ஆ இல்லை, அவர் சிறப்பானவர்.
ஆ என்ன அப்படி
அதுதான் தலைவன் எவ்வழியோ தொண்டர்கள் அவ்வழி.
ஆ
தலைவன் சரியா இருந்தா தொண்டர்கள் சரியா இருப்பாங்க. தலைவனே ததிகனத்தம் போட்டா தொண்டர்கள் நிலைமை என்னாகும்?
தொண்டர்கள் தொந்தர
போட வேண்டியதுதான். அப்ப என்ன பண்ணும்? எங்க அப்பா சரியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். இப்ப ஏழு பிள்ளைகள், என்னுடைய பெற்றெடுத்த தந்தை யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியலையே,
எனக்கும் தெரியாது. பெற்றெடுத்த தாய் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியல.
எனக்கும் தெரியாது. அப்ப நான் எப்படி பிறந்தேன்? காட்டுக்குள்ள வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்துல இருந்து என்னை கண்டெடுத்து வள்ளின்னு பெயரிட்டு இப்படி சிறப்பு வளர்த்து தெய்வத்திற்கு தொண்டு செய்யறதுக்காக என்னை வளர்த்து வச்சிருக்கார். ஆம்பளை பிள்ளையோட காவலை கொடுத்து நீங்க போய் காவலை பாருங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது சிறப்பு சேர்க்க முடியுமா?
அவங்க
முடியாது. பெண் பிள்ளையாகப்பட்டவதான் போகணும், வீட்டுக்கு ஒரு பிள்ளை போகணும் அப்படிங்கிற காரணத்தால் தான் எல்லோரும் போறாங்களே. இப்ப நான் நாட்டுக்குள்ள இருந்தா நாடு கட்டு போயிருந்தா என்ன காட்டுல கொண்டாந்து விட்டுருக்காரு. உண்மைதானே? என்ன தலைய தலையாற்றிய
என்னமோ சொல்றிய, புரியல எனக்கு.
ஐயே, நானு நாட்டுக்குள்ள நான் இருந்தால் நாடு கெட்டு போகும் என்று காட்டுக்கு போக சொல்லிட்டாரு எங்க அப்பா.
ஆ,
என்ன புரியுது உங்களுக்கு?
நாட்டுக்குள்ள நீங்க இருந்தாக்க ஏம்மா நாடு கெட்டு போகுது?
அதுதான் நான் கேட்கிறேன். அது எப்படி நாடு கெடும்?
அதானே. ஆ ஆ.
நானா போய் நாட்டை கெடுக்கிறேன்? ஏற்கனவே கெடாம இருக்கிற மாதிரி நான் போய் புதுசா அதை போய் கெடுக்கிற மாதிரி.